வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் மண்ணின் சூப்பர் ஸ்டார் பாக்டீரியா, அதாவது பேசில்லஸ் சப்டிலிஸ் பற்றி பார்க்க போகிறோம். பேசில்லஸ் சப்டிலிஸ் இது மண்ணில் இயற்கையாக காணப்படும் ஒரு சக்தி வாய்ந்த பாக்டீரியா. ஆனால் இது மற்ற பாக்டீரியாக்களை விட சில சிறப்பு குணங்களை கொண்டுள்ளது. இதன் சிறப்பு குணங்கள்: இது கடினமான சூழலிலும் உயிர் வாழக்கூடிய எண்டோஸ்போர்களை உருவாக்கும் திறன் கொண்டது. அதாவது வெப்பம், வறட்சி, ரசாயனங்கள் போன்ற மோசமான சூழல்களிலும் கூட இது உயிர் பிழைக்கும். தாவர வேர்களுக்கு பாதுகாப்பான ஒரு படலத்தை உருவாக்கி மற்ற தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்களிடம் இருந்து பாதுகாக்கிறது. பூஞ்சை மற்றும் பாக்டீரியாக்களை எதிர்க்கும் பல்வேறு வகையான நச்சு எதிர்ப்பு பொருட்களை உற்பத்தி செய்கிறது. இது தாவர வேர்களில் வேகமாக பரவி தாவர வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. இதன் பயன்கள்: ரைசோடோனியா, வித்தியம், ஃபியூசேரியம் மற்றும் ஃபைட்டோப்தோரா போன்றவற்றை கட்டுப்படுத்துவதன் மூலம் நோய்கள் பரவாமல் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. தாவர வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை மண்ணில் இருந்து எடுத்துக் கொடுக்கிறது. மண்ணின் கட்டமைப்பை மேம்படுத்தி தாவரங்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை எளிதில் கிடைக்க செய்கிறது. பயிர்களின் விளைச்சல் கணிசமாக அதிகரிக்கிறது. பரிந்துரைக்கப்பட்ட பயிர்கள்: நெல், காய்கறிகள், பழங்கள், பூக்கள், பருப்பு வகைகள் மற்றும் பல பயிர்களுக்கு இது மிகவும் நல்லது. பயன்படுத்தும் அளவு: பொதுவாக ஒரு லிட்டர் தண்ணீரில் பேசிலஸ் சப்டிலிஸ் கரைசலை ஐந்து முதல் பத்து மில்லி கலந்து செடிகளுக்கு தெளிக்கலாம். ட்ரிப் இரிகேஷனுக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லிட்டர் முதல் இரண்டு லிட்டர் பயன்படுத்தலாம். இதன் நன்மைகள்: இயற்கையானது, சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பானது, பயிர்களின் தரத்தை மேம்படுத்துகிறது, விளைச்சலை அதிகரிக்கிறது, மண்ணின் வளத்தை அதிகரிக்கிறது, ரசாயன உரங்களின் தேவையை குறைக்கிறது. பேசில்லஸ் சப்டிலிஸ் பயன்படுத்துவதால் உங்கள் பயிர்கள் ஆரோக்கியமாகவும் அதிக விளைச்சலுடன் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.